உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
நாட்டில் உள்ள தலைவர் பலரை நாம் நினைச்சா பார்க்கலாம். நாட்டில் உள்ள தலைவர் பலரை நாம் நினைச்சா பார்க்கலாம். கலைஞரை பார்க்க முடியுமா? மீண்டும் அந்த காந்த குரல் கேட்க முடியுமா? நாட்டில் உள்ள தலைவர் பலரை நாம் நினைச்சா பார்க்கலாம். கலைஞரை பார்க்க முடியுமா? மீண்டும் காந்த குரல் கேட்க முடியுமா? பாமரனாய் இருந்தாலும் படித்துயர வழிவகுப்பார். அவர் பாமரனாய் இருந்தாலும் படித்துயர வழிவகுப்பார். பாடுபடும் ஏழைக்கெல்லாம் பாதுகாப்பாய் அவர் இருப்பார். சக மனிதனை மதித்திடவே சமத்துவம் அவர் கண்டார். சமூக நீதி காத்து சம வாய்ப்பை நமக்களித்தார். மண்ணிலே நடக்க வைப்பார் தன் மானத்தோடு, மண்ணிலே நடக்க வைப்பார், விண்ணிலே பறக்க வைப்பார். மனுநீதி தனை உடைத்து மக்களை வாழ வைப்பார். படிப்படியாய் நாம் உயர படித்துறையாய் அவர் இருப்பார். படிப்படியாய் நாம் உயர படித்துறையாய் அவர் இருப்பார். உன்னையும் என்னையும் வளர்த்தெடுத்தது யாரப்பா? உன்னை உடன் பிறப்பே என்றழைத்தவர்தான் அப்பா. உன்னையும் என்னையும் வளர்த்தெடுத்தது யாரப்பா? நம்மை உடன் பிறப்பே என்றழைத்தவர் தானப்பா. நாட்டில் உள்ள தலைவர் பலர் நாம் நினைத்தால் பார்க்கலாம். கலைஞரை பார்க்க முடியுமா? மீண்டும் காந்த குரல் கேட்க முடியுமா? மொழி உரிமை காப்பதிலே முனைப்போடு செயல்படுவார். தமிழ் மொழி உரிமை காப்பதிலே முனைப்போடு செயல்படுவார். முன்னேற்ற கழகத்திற்கு முதுகெலும்பாய் திகழ்ந்தார். முன்னேற்ற கழகத்திற்கு முதுகெலும்பாய் திகழ்ந்தார். முடியாது என்ற சொல்லை முழுவதும் துடைத்திருந்தார். முடிசூடா மன்னனாகி முத்தமிழில் சிறந்திருந்தார். பள்ளிகள் திறந்து வைத்தார், படித்திட வாய்ப்பளித்தார். பல்கலைக்கழகம் சென்று படித்திட வழிவகுத்தார். பெண்களும் பல்கலைக்கழகம் சென்று படித்திட வழிவகுத்தார். அடுப்படியில் கிடந்தவர்க்கும் அதிகாரம் அவர் அளித்தார். அடுப்படியில் கிடந்தவர்க்கும் அதிகாரம் அவர் அளித்தார். உன்னையும் என்னையும் வளர்த்தெடுத்தது யாரப்பா? நம்மை உடன் பிறப்பே என்றழைத்தவர் தானப்பா, கலைஞர் தானப்பா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்தி.